வணக்கம் எல்லாருக்கும், ஹாய். இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில் வந்திருக்கேன். வைத்தீஸ்வரன் கோயில் பாத்தீங்கன்னா இதோ இங்க பின்னாடி தான் இருக்கு. கோவில் தரிசனம் முடிச்சதுக்கு அப்புறமா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான் எங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. இங்க ஹாய் சொல்லுங்க. இவர் வந்து ஒரு சூப்பரான idli அண்ட் பொடி போட்டு ஒரு கடை இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு தாத்தாவும் பாட்டி ரொம்ப வருஷமா நடத்துறாங்களாம். அங்கதான் கூட்டு போக போறேன்னு சொன்னாரு. போலாமா? சரி வாங்க,
நீங்களும் வந்துருங்க மறக்காம.
வாங்க போலாம். பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த கடை வந்து பாத்தீங்கன்னா நேரா அங்க இருக்கு பாருங்க. ஒரு தாத்தா அழகான ஒரு ஆஸ்பெட் ராஷீட்ல வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. இவரோட கடைக்கு தான் இப்ப நம்ம போக போறோம். போவோமா?
வாங்க போலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க வாங்க வாங்க. தாத்தா பாட்டி கடைக்கு வந்துருங்க.
தாத்தாவோட கடைக்கு வந்துட்டோம். தாத்தாவோட பேர் வந்து சேகர் அண்ணன். பாட்டியோட பேர் வந்து பாத்தீங்கன்னா சரோஜினி அம்மா. அவங்க வந்து ரொம்ப வருஷமா இங்க வந்து idli கடை நடத்திட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இட்லிக்கு வந்து ஏன் ரொம்ப மவுசுனா, எங்க ஊர் கண்ணமங்கலத்துல கூட சொன்னாங்க, இந்த கடையெல்லாம் இட்லிக்கு வந்து பொடி போட்டு தருவாங்க, சோ நீங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாரு. அது மட்டுமா, நம்ம ஃப்ரெண்ட்ஸும் ரெக்கமெண்ட் பண்றாங்க. என்ன ப்ரோ?
ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா சாப்பிடுங்க.
அப்படின்னா ஓகே, நம்ம ட்ரை பண்ணி பாத்துருவோம். அம்மா, சட்னி என்ன சட்னி போட்டிருக்கீங்க?
ஆ, தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி, சாம்பார்.
தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி, சாம்பார். பலே பலே, பேஷ் பேஷ், சூப்பர் தான். Very good. இந்த கடையில தான் பொடி கிடைக்கும்னு கேள்விப்பட்டேன்.
உண்டு.
உண்டு, பொடியும் உண்டு.
ஆ.
அந்த பொடியும் நம்ம வாங்க போறோம். அடேங்கப்பா, சுட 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 idli தயார் தயார் தயார். இட்லிய பேக் பண்றதுக்கு சரோஜினி பாட்டியும் தயாராகிட்டாங்க. கூடவே சட்னி, அதாவது தேங்காய் சட்னி. இது என்னம்மா, வெங்காய சட்னியா?
ஆ, வெங்காய சட்னி.
வெங்காய சட்னி. இதான் உங்களோட ஸ்பெஷல் பொடியா?
ம்.
என்ன உளுத்த பருப்பு, கடலை பருப்பு, மிளகா வத்தல், உப்பு, பெருங்காயம்.
ஆ, அதெல்லாம் கிடையாது.
ஏதாவது விட்டேன்னா பூண்டு போட்டிருக்கீங்களா? கிடையாது. சரி ரைட், நான் சொன்ன முடிஞ்சு போச்சு. அடுத்தது எல்லாம் பேக்கிங்கா?
ம்.
நல்ல ஐடியாவா பேக் பண்றீங்களே, நாலு பக்கமும் நாலு மூலையா, வேற லெவல். எனக்கு இத்தனை நாள் தெரியாம போயிடுச்சு. Done done.
இப்படி பேக் பண்ணா சுவையான idli ரெடி ஆயிடுச்சு.
போய் சாப்பிடணும், அவ்வளோதான்.
அவ்வளவுதான், போய் சாப்பிட்டு சொல்றோம். அண்ட் இன்னைக்கு இதை வந்து ஓபன் பண்ணதுக்காக காளிதாஸ் அண்ணே வாங்கிட்டாங்க. இன்னும் இவதான் வந்து ராசின். Hi bro. இவர் வந்து நிதிஷ், இவரோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. இவர் வந்து மாதேஷ். Thank you bro. Rasin இவர் நம்மளுடைய ஃப்ரெண்டு ஆல்ரெடி காளிதாஸ் அண்ணே. இப்ப வந்து சாப்பிட வந்திருக்கோம் இந்த தட்டு கடையில. செம்மையா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டாங்க. சாப்பிட போறேன். என்ன கேட்கணும், சூப்பரா வந்து துணி வச்சு பார்த்தா idli நல்லாவா இருக்காது? சூப்பரா தானே இருக்கும். பாத்துருவோம். சாம்பார் சட்னிலாம் கரெக்டா உப்பு காரம்லாம் செம்ம டேஸ்ட். சட்னி சாப்பிடுவோம். கார சட்னி காரமா நல்லா இருக்கு. சாம்பார் கரெக்டா இருக்கு. தேங்காய் சட்னி பிளாண்டா பிளெண்டா இருக்கு. மூணு கலக்கும் போது ஜோடி சூப்பரா இருக்கு. நல்ல taste. Thank you for bringing me here. And video எடுக்கிற நிதிஷ்க்கும் அவரோட ஃப்ரெண்ட் மாதேஷ்க்கும் இங்க ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். வைத்தீஸ்வரன் கோயில் ஒரு நல்ல ஸ்பாட்டை காமிச்சு கொடுத்ததுக்கு. பாய் பாய் சொல்லுங்க.
பாபா சாம்பார்.